காரைக்குடியில் பொதுமக்களின் போராட்டத்தை அடுத்து தனியார் மதுபான பார் மூடப்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோ, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதியில் பர்மா காலனி பகுதியில் வந்து தேசிய நெடுஞ்சாலை உள்ளது. இந்த தேசிய நெடுஞ்சாலையின் அருகே வந்து பிரதான சாலையில வந்து இரண்டு கோயில்கள், சர்ச்சு, மருத்துவமனை மற்றும் பள்ளிகளும் உள்ளன. இந்த நிறுத்தத்துக்கு எதிராக, பஸ் நிறுத்தத்துக்கு எதிராக ஒரு புதிய தனியார் பார் ஒன்று திறப்பதற்காக அனுமதி பெற்றுள்ளோம் என்று ஒரு கடை திறந்துள்ளனர். இதை அறிந்த பொதுமக்கள் மதுபான கடை வருவதை எதிர்த்து நேற்று மூன்று நேற்று முன்தினம் கடையின் முன் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அந்த சம்பவ இடத்துக்கு வந்த வட்டாட்சியர் ராஜா அவர்கள் பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் கடை உரிமையாளரிடம் பாரை மூடச் சொல்லி சம்மதித்ததால் வட்டாட்சியர் கோரிக்கை மனுவை பொதுமக்களிடம் அளித்த பொதுமக்கள் அளித்தனர். பின்பு பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலந்து சென்றனர். இருந்தாலும் அதிகாரிகள் நடவடிக்கை சரியில்லை என்று நேற்று தங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு போன்றவற்றை ஆட்சியரிடம் வட்டாட்சியரிடம் ஒப்படைக்க தாலுகா அலுவலர் வந்திருந்தனர். அப்போது அவர் இது சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் மேல் நடவடிக்கை எடுக்க கூறுகிறேன் என்று கூறியதால் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இருந்தாலும் மேலும் நேற்று மாலை மதுபான கடை திறந்ததை அறிந்த பொதுமக்கள் இன்று அனைத்து கட்சி சார்பாக கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் என திரளாக அப்பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அப்பகுதி கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த கோட்டாட்சியர் ஆயுஷ் வெங்கட் பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி கடையை உரிய நடவடிக்கை எடுத்து மூடப்படும் என்று கூறினார். அவருடைய பேச்சுவார்த்தையில் சம்மதம் தெரிவிக்காத பொதுமக்கள் உடனடியாக கடையை மூடி சீல் வைக்கும் என்று கூறியதால் அவரின் உத்தரவின் பேரில் நகர கிராம அலுவலர் சேவகன் அண்ணாமலை அவர்கள் மதுபான கடையை பூட்டி சாவியை எடுத்துச் சென்றார். அதன் பின்பு பொதுமக்கள் போராட்டத்தில் கலைந்து சென்றனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.